வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஜ் வரதராஜன் நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, கோடீஸ்வரராக ஆவதற்கான வழிமுறைகள் என்ன, இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ தான் பதிவுகள் அவசியம் வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கோடீஸ்வரர் ஆக என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, எதை பின்பற்றினா கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பதிவு தான். சராசரி வாழ்க்கைக்கே போராடுகிறோம். இந்த நிலையில் நாம் எங்கே கோடீஸ்வரர் ஆவது என்றே பலர் நம்பிக்கை இழந்து விடுகின்றனர். முறையான உழைப்பாலும் புதிய சிந்தனைகளாலும் எந்த தொழில் மூலமாகவும் கோடீஸ்வரராகி விடலாம். பலரின் ஜாதகத்தில் கோடீஸ்வர யோகம் இருக்கிறது. எல்லோர் வாழ்விலும் நல்ல நேரம் உண்டு. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த தெரியாமலே தவற விடுகின்றனர். அதிர்ஷ்டத்துக்காக காத்திருப்பது ஏங்குவதை விட அவரவர் ஜாதகத்தில் எந்த நேரத்தில் எந்த துறையில் ஈடுபட்டால் கோடீஸ்வரராக முடியும் என்பதை கண்டறிய வேண்டும். முதல்ல தொழில் தொடங்கினா பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு தொழில் வேணும் இல்லையா? அந்த தொழில் மூலம் கோடீஸ்வரர் பணம் நிறைய செல்வம் சிறந்தா கோடீஸ்வரர் ஆகிவிடலாம். அந்த தொழில் தொடங்குற நேரம் இருக்கு இல்லையா, அதை கரெக்டா கணிச்சு கரெக்டா செஞ்சோம்னா நிச்சயமா மட்டத்துக்கு உயரிய இடத்துக்கு போயிடலாம். பல வருடங்கள் சேமித்த பொருளை கொண்டும் கடன் வாங்கியும் புதிய தொழில் தொடங்கும் போது முதலில் ஜாதகத்தில் தொழில் தொடங்கும் நேரம் தற்போது உண்டா, தொழிலில் லாபம் கிடைக்குமா, கூட்டு தொழில் வெற்றி தருமா என்பதையெல்லாம் கருத்தில் கொள்வது பாதுகாப்பானது. அவசர கோலத்தில் தொழில் தொடங்கி முடங்கி போனவர்கள் ஏராளம். அதாவது கோச்சாரத்தில் 10இல் சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி காலங்களில் இந்த காலங்களில் புதிய தொழில்கள் தொடங்குவதை தவிர்த்திட வேண்டும். இருப்பதை அப்படியே மேம்படுத்தி மெருகேற்றி கொண்டே இருக்க வேண்டுமே தவிர புதுசு புதுசா ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி சிக்கல்ல மாட்டக்கூடாது. அப்படி இருந்தாலே அவங்க கோடீஸ்வரர் தான். தொழில் சம்பந்தமான பிரச்சனையால் இந்த காலங்களில் தொழில் பண்ணும்போது தொழில் சம்பந்தமான பிரச்சனையால் தொழில் நஷ்டம், தொழில் மாற்றம், இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அத்தகைய காலங்களில் புதிய தொழில் தொடங்குவதை தவிர்த்தல் நலம். குரு வருடந்தோறும் மாறக்கூடிய கிரகம். குரு பலம் இருக்கிறது என்று புதிய தொழில் தொடங்கி விடக்கூடாது. ஏன்னா அடுத்த வருடமே மாறி போயிடும். நீண்ட கால ப்ராசஸ்லாம் தொழில். அந்த தொழில் குரு இந்த வருஷம் இருக்காருங்கிறதுக்காக ஆரம்பிச்சிடக்கூடாது. எந்த நேரத்தில் தொழில் தொடங்கலாம்? அதாவது கோச்சார பலன் மட்டும் பார்க்காமல், கோச்சார பலன்கிறது நடைமுறை வாழ்க்கைக்கு ஓகேவா, நீண்ட கால ப்ராசஸ், நீண்ட கால திசை, நல்ல சுப திசையா என்பதெல்லாம் பார்க்க வேண்டும். கோச்சார பலனை மட்டும் பார்க்காமல் 3, 6, 8, 12ஆம் அதிபதி திசை, பாதகாதிபதி திசை, மாரகாதிபதி திசைகளை தவிர்க்க வேண்டும். தவிர்த்தும் நடக்கும் திசையின் நிலையை ஜாதகத்தில் முறையாக தெரிந்து கொண்டு சுப திசை நடக்குதா, சுபகிரக பார்வை இருக்கிறதா தொழில் ஸ்தானத்திற்கு என்பதையெல்லாம் சரியாக பார்த்து தெரிந்து கொண்டு புதிய முடிவுகளை எடுக்கும் பொழுது தோல்விகளை தவிர்த்து இவர்கள் தொழிலில் அமோகமாக வெற்றி பெற்று கோடீஸ்வரர் ஆகிவிடலாம். கோடீஸ்வர யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், புதாதித்ய யோகம் போன்ற ராஜ பலன்கள் இருந்தும், இந்த இருக்கு இல்லையா, கோடீஸ்வர யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், புதாதித்ய யோகம், இந்த மாதிரி ராஜயோகங்களே இருந்தாலும் திசை பலம் இவற்றை அறிந்து சுப பலன்களை மேம்படுத்திக் கொள்ளும் வழிமுறைகளை பலர் அமைத்துக் கொள்ளாமல் விடுவதால் யோகங்களின் பலன்கள் முழுமையாக இவர்களுக்கு கிடைப்பதில்லை. ஓகேவா? உங்களை நீங்களே சரி செய்து கொண்டால் அடுத்த நொடியே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழ்ந்து நீங்களும் கோடீஸ்வரர் ஆகிவிட முடியும். கோடீஸ்வரர் என்பது நம்முடைய உழைப்பால் முயற்சியால் வர்றதுதான். அந்த உழைப்பு முயற்சி தொழில் தொடங்குவது எப்போது என்பதை சரியாக புரிந்து பயன்படுத்தி கொண்டால், அந்த வழிமுறைகளை சரியாக பின்பற்றினாலே போதும், நிச்சயம் எல்லோரும் கோடீஸ்வரர்கள் தான். தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் நண்பர்கள் யாரேனும் தொழில் தொடங்குவதற்கு தயாராக இருந்தால், கோடீஸ்வரராக வேண்டும் என்று விரும்பினால் இந்த சூட்சுமங்களை விதிகளை பின்பற்றி சரியாக பயன்படுத்தி கோடீஸ்வரர் ஆகுங்கள். நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.